அதையெல்லாம் பல போராட்டங்களை முன்னெடுத்து அண்ணன் வசந்தகுமார் போன்றோரெல்லாம் சேர்ந்து செயல்பட்டும் கூட சில அடிப்படை தேவைகளை வாங்கினாலும் கூட இந்த மக்களுக்கான நிரந்தர தீர்வு என்பதை எட்டி விடாமல் இருப்பதற்கு பல்வேறு சதி திட்டங்கள், இன்னும் சொல்லப்போனால் அதிகாரிகள் மட்டத்திலே வேறு ஒரு நபருக்கு விற்றதாக போலியான ஆவணங்களை பட்டாக்கள் வழங்கப்பட்டு இந்த மக்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்தெல்லாம் பல்வேறு தகவல்களை பல்வேறு உங்களுக்கு மனுக்களை தொடர்ச்சியாக கலெக்டர் உள்ளிட்ட பல்வேறு உயர் அதிகாரிகளுக்கு கொடுக்கப்பட்டு வந்திருக்கின்றன. ஒரு நாற்பது ஆண்டுகளாக ஒரு பகுதியில் ஒரு மக்கள் வசிக்கிறார்கள் என்றால் அந்த பகுதியில் எத்தனை உங்களுக்கு அதற்குரிய அடிப்படை தேவைகள் நிறைவேற்ற நிறைவேற்றப்பட்டிருக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எம்எல்ஏவாக இருக்கின்ற தொகுதியாக இருக்கின்ற பட்சத்தில் இந்த பகுதிக்கு உள்ள தீர்வு கிடைத்திருக்க வேண்டும். ஆனாலும் கூட இது தொடர்ந்து வஞ்சிக்கப்படுகின்ற காரணத்தை அரசியல் காரணங்களால் புரிந்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் தற்பொழுது பல நீதிமன்றத்தினுடைய உத்தரவு எதுவும் இல்லாமல், குறிப்பாக எந்த உத்தரவையும் மக்களுக்கு காட்டாமல் ஒரு தனிப்பட்ட நபரினுடைய பெயரிலே வந்து இது பட்டா மாற்றப்பட்டிருக்கிறது, இந்த பகுதி மக்களுடைய வந்து கட்டடங்களை நாங்கள் இடித்து அப்புறப்படுத்துவோம் என்று கிளம்பி இருக்கிற அந்த அதிகாரிகளுடைய இந்த நடவடிக்கை என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கதாக நான் கருதுகிறேன்.